விஷகிரி கிரகமேதி குணாः போதபலைஸ்வர்ய வீரிய சக்தி முகாः தோஷா பவேயுரேதே இதி நாம தயே த்வயா வினா பூதாः. திருவேங்கடமுடையான் உபாயம் அப்படின்னு சொல்லாமல் திருவேங்கடமுடையானுடைய தயாதான் உபாயம் அப்படிங்கிறார். திருவேங்கடமுடையான் பிராயச்சித்தம் சொல்லல, திருவேங்கடமுடையானுடைய தயையே பிராயச்சித்தம் அப்படிங்கிறார். இந்த தயாசதகத்துல பார்த்தோம்னா தயையை கொண்டாடுற பெருமாளை இறக்கி வைக்கிறார். நிறைய இடத்துல பெருமாளை காட்டுல தயா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அதுக்கு என்ன தாத்பரியம்? தயான்னு சொன்னா தயாவானானே பெருமான் அப்படின்னு தானே அர்த்தம். திருவேங்கடமுடையானுடைய தயம் தானே சொல்லணும், வெறும் தயம் சொல்லக்கூடாது. விஷகிரிநாத தயே அப்படின்னு தானே சொல்றார். இப்ப திருவேங்கடமுடையானே சேர்த்து தானே சொல்லணும். அப்ப அவரும் தானே பிராயச்சித்தம். அப்ப அவர் இல்லாமல் தயா தயான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு அழகான தாத்பரியத்தை இந்த ஸ்லோகத்துல சொல்ற. திருவேங்கடமுடையான்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னா அனந்த கல்யாண குணங்களோடு கூடியவன் எம்பெருமான் அப்படின்னு அர்த்தம் கிடைக்கிறது. வேதத்துல அப்படிதான் சொல்லியிருக்கு. ஞானம் அப்புறம் சக்தி முதலான கல்யாண குணங்கள் எல்லாத்தோடையும் கூடியவன் அப்படின்னு. இதுல எம்பெருமானுடைய ஞானம்ங்கிறதோ சக்திங்கிறதோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய பாபத்தை போக்கடிக்கிறதுக்கு உபயோகப்படுது. ஏன்னா எம்பெருமான் ஞானத்தினாலே சர்வஜன் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. சர்வஜனாலும் பாபத்துக்கு வேண்டிய பலனை கொடுக்கறதுக்கு தான் நம்ம சர்வஜனா இருக்கோம். என்னென்ன பாபம் என்னென்ன தெரிஞ்சாதானே சர்வசக்தன்னா அதனுடைய பலனை கொடுக்க முடியும். சர்வஜன் அப்படின்னா நம்ம பாபங்களை எல்லாம் கணக்கு வச்சுக்க முடியும். சர்வசக்தன்னா அந்த பாபங்களுடைய பலனை கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நம்ம பாபத்தினுடைய பலனை நாம் அனுபவிச்சே ஆகணும். எம்பெருமானுக்கு அந்த பலனை கொடுக்க முடியும் அப்படின்னு தான் ஆகும். ஆனால் தயா அப்படின்னு வந்தோம்னா பாபத்தை போக்கடிக்கிறவர் அப்படின்னு இருக்கார். அதனால திருவேங்கடமுடையான் எங்களுக்கு உபாயம் இல்லை, தயா தான் உபாயம்னா என்ன அர்த்தம்னா சர்வஜனான திருவேங்கடமுடையானோ சர்வசக்தனான திருவேங்கடமுடையானோ இன்னும் பல கல்யாண குணங்களோடு கூட இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானோ அவர்கள்லாம் போக்கடிக்கக்கூடிய அளவு எங்க பாப்பங்கள்லாம் இல்லை, அப்படி எங்க கிட்ட உபாயம்லாம் எதுவும் கிடையாது. பின்ன என்னன்னு கேட்டாங்கன்னா தயாவானான திருவேங்கடமுடையான் இருக்கான் இல்லையோ அவன் தான் எங்களுக்கு வந்து ஆசிரியம். அதனால இந்த ரெண்டுமே திருவேங்கடமுடையாங்கிற பொதுவா இருக்கார், அதனால அவரை விட்டுடுங்க. பாக்கி அங்கேயும் இங்கேயும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஞானம் கருணை அது உபயோகப்படாது, தயா உபயோகப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால்தான் திருவேங்கடமுடையான் கூட விட்டுட்டு தயா அதுக்கு வந்து பிராப்தா பிராப்த விவேக நியாயம் அப்படின்ற சம்ஸ்கிருதத்துல இந்த ரெண்டுலையும் பொதுவா இருக்கிறத எடுத்துட்டு பாக்கி என்ன இருக்கோ அதுதான் பிரதானம் அப்படின்னு தானே எடுக்கணும். அந்த ரீதியில பார்த்தோம்னா தயா தான் நமக்கு பிரதானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ மற்ற குணங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, ஞானம் சக்தி எல்லாம் இதெல்லாம் கல்யாண குணங்கள் அப்படின்னு பேர் இருக்கலாம். கல்யாண குணங்கள்னா மங்கள குணங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த குணங்களுக்கு போய் இப்படி ஒரு பெரிய தோஷத்தை சொல்றீர, அதெல்லாம் மங்கள குணங்கள் இல்லையா அப்படின்னா எல்லாம் மங்கள குணங்கள் தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. தயாயோடு கூட இருக்கிற அப்படின்னால எல்லாம் மங்கள குணங்கள்.
எம்பெருமானுக்கு தயை இருக்கும் இல்லையோ, தயையோடு கூட இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டான்னா எம்பெருமானுடைய ஞானமும் தேவைதான், சக்தியும் தேவைதான் நமக்கு. எப்படின்னு கேட்டாங்கன்னா எம்பெருமானுடைய தயா இருக்கும் இல்லையோ, யார்கிட்ட இந்த தயையை செலுத்தணுங்கிறது ஞானம் தானே காமிச்சு கொடுக்குறது பெருமாளுக்கு. யார் சரணாகதி பண்றான், யார் அகிஞ்சரனா இருக்கான், அதெல்லாம் ஞானம் தானே காமிச்சு கொடுக்குறது. அந்த மாதிரி இந்த தயையினால நம்ம பாப்பங்கள் மொத்தத்தையும் எம்பெருமான் போக்கடிக்கிறோம்னா போக்கடிக்கிறதுக்கு எம்பெருமானுடைய சக்தி தானே தேவையா இருக்கு, எம்பெருமானுடைய சங்கல்பம் தானே தேவையா இருக்கு. இப்ப என்ன கேட்டா இந்த தயையை முன்னிறுத்தி தயையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தயையோடு பின்னாடி வரக்கூடிய ஞானம் சக்தி எல்லாம் நல்ல குணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த ஞான சக்தி எல்லாம் நமக்கு அப்ப.